ஐயா, புன்னை மரத்தில் சுவாமி இருந்தபோது அப்போ வந்து எல்லாம் நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. அங்கே பெண்கள் அதிகமாக இருப்பாங்க. பெண்கள்லாம் வரும்போது அவங்க நகைகள்லாம் சுவாமிக்கு போட்டு அழகு பார்த்துட்டு மறுபடியும் அவங்களே போடுவாங்க. அந்த நிகழ்ச்சிகள் நீங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? அதை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன்.
புன்னை மரத்தடியில் எனக்கு தெரிஞ்சு சுவாமி யார்ட்டையும் நகையை வாங்கி போட்டுக்கிட்டு கொடுத்த மாதிரி ஞாபகம் இல்லை. சன்னதி தெரு வீட்டில் பார்த்துருக்கேன், ஆசிரமத்தில் பார்த்துருக்கேன். சன்னதி தெரு வீட்டில் வந்து ஒருத்தருங்க வந்து தாலி அந்து போச்சு, மறுபடியும் அதை புதுசாக செஞ்சு எடுத்து வந்திருந்தாங்க. சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கி போட்டுக்கணும்னு இதில் வந்தாங்க. அது வரைக்கும் மஞ்சள் கயிறு கட்டியிருந்தாங்க. அந்த லேடி வந்து சாமிகிட்ட வந்து கொடுத்த உடனே சாமி அதை எடுத்தார். எடுத்துட்டு தான் கழுத்தில் போட்டுக்கிட்டாரு. போட்டுட்டு கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டே இருந்தார். மறுபடியும் கழட்டி எடுத்துக்கிட்டாரு. எடுத்துட்டு கையில் ரொம்ப நேரம் வச்சுருந்தார். வச்சுருந்துட்டு மறுபடியும் அந்த அம்மாவை கூப்பிட்டாரு. அந்த அம்மாவை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்காரையும் கூப்பிட்டாரு. அவங்களும் வந்தாங்க. வந்த உடனே அந்த அம்மா கையில் கொடுத்து தாலியை கொடுத்து அவர் கையில் கொடுத்து பாட்டிக்கோங்கம்மா போட்டுக்கோங்கம்மான்னாப்புல. அந்த அம்மா அவங்க வீட்டுக்காரர் கையில் அந்த தாலியை கொடுத்து தான் அணிஞ்சிக்கிடுச்சு. அது ஒரு இன்சிடென்ட் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதே போல் ஆசிரமத்தில் ஒரு அம்மா வந்து இந்த மாதிரி தாலி தான் கொடுத்தாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு சாமி கொஞ்ச நேரம் வாங்கி வச்சுட்டு மறுபடியும் கொடுத்துட்டாங்க, போட்டுக்கிட்டாங்க. இதுக்கிடையில் ஆசிரமத்துக்கு ஒரு நகரத்தார் குடும்பத்தை சேர்ந்த ஒரு ரொம்ப பெரிய ஒரு பக்த, சுவாமியுடைய பக்தை, தன் மகளுடைய ஆபரணங்கள் எல்லாம், தன் மகள் இறந்ததுக்கப்புறம் தன் மகளுடைய ஆபரணங்களை எல்லாத்தையுமே வந்து சாமிக்கு சமர்ப்பிக்கணும், சுவாமி ஆசிரமம் கெட்டதுக்காக அந்த நகைகளை பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி சொல்லி சாமிகிட்ட உத்தரவு கேட்குறாங்க. சாமி முதல்ல வேண்டாங்கிறாரு. அப்புறம் எப்படியோ சரி சொல்லிடுறாரு. அத்தனையும் வைர நகைகள், ரொம்ப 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 காஸ்ட்லியான நகைகள். அதில் அடிகை இருக்குது, என்னென்னமோ இருக்குது, நிறையா இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய நகைகள், வைர நகைகள். அந்த அம்மா சொல்லுது, சாமி இதை வந்து அவங்க எதுவும் பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் ஒரு தடவை போட்டு அழகு பார்க்கணுன்னு, உங்களுக்கு அணிவிச்சு அழகு பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன் சாமி அப்படின்னு சொன்ன உடனே சாமி எல்லாத்தையும் எடுத்து மாட்டிக்கிறார். கையில் பிரேஸ்லெட் முதற்கொண்டு பிரேஸ்லெட்டு, மோதிரம் எல்லாத்தையும், கழுத்தில் பெரிய பெரிய அட்டிகைகள் எல்லாத்தையும் எடுத்து மாட்டிக்கிறார். மாட்டிட்டு கையில் வளையல்கள் எல்லாம் மாட்டிட்டு அந்த அம்மா கண்குளிர பார்த்து அப்படியே அழுகுது. எல்லாமே தான் மகளுக்காக சேர்த்து வச்சது. இந்த மகா சின்ன வயசுல இறந்து போகிற அந்த நகைகள்லாம் இந்த மாட்டம் தான் இருந்தது. அப்புறம் சாமிகிட்ட கொடுத்தோன்னா அப்புறம் சாமி ஒவ்வொன்றா கழட்டி எடுத்து அந்த அம்மா கையில் கொடுத்தாங்க. அந்த அம்மா வந்து அப்புறம் இந்த டெஸ்டி கையில் கொடுத்துட்டாப்புல. இது நடந்த ஒரு வாரத்தில் வந்து அந்த டெஸ்டி ஒரு மீட்டிங் ஒன்று கால்ஃபார் பண்ணார். நகைகள்லாம் ஏலத்து விடுறதுக்காக கால்ஃபார் பண்ணார். சுவாமி வந்து அப்போ தர்ஷன் ஹாலில் உட்காந்துருந்தார். அந்த ஏலம் வந்து இங்கே முன்னால் அந்த வளைவு மண்டபம் இருக்குல்ல, ஆசிரமத்தினுடைய வளைவு மண்டபம், அங்கே வந்து ஏலம் நடக்கிறதா இருக்குது. அப்போ அந்த ட்ரஸ்டி ஏலத்துக்காக வச்சுருந்த ஏலத்துக்காக ஏலம் நடத்துறதுக்காக உள்ள இடத்துல வந்து பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இல்லை. இங்கே உள்ள பக்தர்களுக்கு அந்த நகைகள்லாம் பார்க்கணும், வாங்கணும். ஏன்னா நகரத்தார் நகைன்னா வைரங்கள்லாம் நல்ல வைரங்களாக இருக்கும், வாங்கணுங்கிற ஆசை உள்ள டிவோட்டிஸும் சாமி முன்னால் இருக்காங்க. ஆனாலும் பயம், அது எப்படி அங்கே போகிறதுன்னு சாமி விட்டுட்டு. அப்போ சாமி ஒன்று சொல்கிறாங்க, நகை வாங்கணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அவங்கெல்லாம் அங்கே போகலாம், இந்த பிச்சைக்காரரை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இங்கே உட்காரலாம் சொன்ன உடனே ஒரு 10-15 பேர் அங்கே போயிடுவாங்க. இதுக்கிடையில் சுவாமி அந்த நகைகளில் உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு தன்னை சுற்றி உள்ள பெண்கள்கிட்ட கேட்குறாங்க. எல்லாருமே வேண்டாங்கிறாங்க. ஒரு ட்ரஸ்டியுடைய மனைவி மட்டும் ஒரு பிரேஸ்லெட்டை வாங்கி போட்டுக்குவாங்க. நீங்கள் கொடுத்த பிரசாதமாக நான் வச்சுக்கிறேன்ட்டு ஒரு வைர பிரேஸ்லெட்டை எடுத்து கையில் போட்டுக்குவாங்க. மற்ற யாருமே வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. இதை தவிர்த்து வேறு ஒன்றும் எனக்கு அதிகம் ஞாபகம் இருக்கிற மாதிரி தெரியல நகைகளை பொறுத்த மட்டும்.